Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாளை முதல் கிழக்கு மாகாண பாடசாலைகள் இயங்கும். கட்டுநாயக்க விமான நிலைய முனையத்தில் வெடிப்பு சம்பவத்தால் பரபரப்பு. நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனை கைது செய்ய நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. எரிபொருள் விலை குறைப்பு தொடர்பில் ஜனாதிபதி வெளியிட்ட தகவல். கட்டுநாயக்கவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட வெளிநாட்டவர்கள் வெளியான காரணம். தொடர்ந்து பெய்து வரும் மழையால் பதினாறாயிரத்து தொள்ளாயிரத்தி முப்பது பேர் பாதிப்பு. தம்புள்ளையில் பெருந்தொகையான வெடிபொருட்கள் மீட்பு. நாட்டில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். கிழக்கு மாகாணத்தில் மூடப்பட்ட அனைத்து பாடசாலைகளையும் நாளை முதல் மீண்டும் திறக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நிலவும் மோசமான வானிலை காரணமாக மாகாணத்தில் உள்ள அனைத்து பாடசாலைகளையும் இன்று மூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டிருந்தது. எனினும் அனைத்து பாடசாலைகளும் நாளை முதல் மீண்டும் திறக்கப்பட்டு வழமை போல் இயங்கும் என கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர தெரிவித்துள்ளார். கொழும்பு கட்டுநாயக்க விமான நிலைய முனையத்தில் இன்று பிற்பகல் இடம்பெற்ற வெடிப்பு சம்பவத்தில் மூன்று பேர் காயமடைந்துள்ளதாக விமான நிலைய அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். விமான நிலையத்தில் விலங்குகள் மற்றும் பறவைகளினால் ஏற்படும் ஆபத்துக்களை கட்டுப்படுத்தும் கட்டுப்பாட்டு பிரிவினர் கட்டுநாயக்க விமான நிலைய முனையத்திற்கு அருகில் கூட்டம் கூட்டமாக பறந்து திரிந்த பறவை கூட்டத்தை விரட்டுவதற்காக வானத்தை நோக்கி துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர். இந்நிலையில் எதிர்பாராத விதமாக குறித்த துப்பாக்கிச்சூடு விமான நிலைய விலங்குகள் மற்றும் பறவைகளின் ஆபத்து கட்டுப்பாட்டு பிரிவினர் பயணித்த கெப் வாகனத்தின் மீது விழுந்து வெடித்துள்ளது. இதனால் கெப் வாகனத்திலிருந்து ஏனைய வெடிபொருட்களும் வெடித்து சிதறியதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த பயங்கர வெடிப்பு சம்பவத்தால் கெப் வாகனத்தில் இருந்த மூன்று அதிகாரிகள் காயமடைந்துள்ள நிலையில் சிகிச்சைகளுக்காக நீர்கொழும்பு பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு மேல் நீதிமன்ற நீதிபதி லக்மாலி கெவாவசம் உத்தரவிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உள்நாட்டு போர் நடைபெற்ற போது இலங்கை பற்றிய தகவல்களை அதிகாரப்பூர்வமற்ற இந்திய ஊடகம் ஒன்றுக்கு சட்டவிரோதமாக வெளியிட்டது தொடர்பாக அனுராதபுரம் உயர் நீதிமன்றத்தில் நிலுவையிலுள்ள வழக்கு ஒன்றில் அவர் முன்னிலையாக தவறியதன் காரணமாக இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்தியாவில் நடைபெற்ற விழா ஒன்றில் பங்கேற்பதற்காக சென்றிருந்தமையால் நீதிமன்றில் முன்னிலையாகவில்லை என அவர் தரப்பு வழக்கறிஞர் மன்றில் தெரிவித்திருந்தார். அத்துடன் நீதிமன்றத்தால் வழங்கப்படும் அடுத்த திகதியில் அவர் முன்னிலையாக தயாராக இருப்பதாகவும் தெரிவித்திருந்தார். இருப்பினும் அந்த காரணங்களை நிராகரித்த உயர் நீதிமன்ற நீதிபதி நாடாளுமன்ற உறுப்பினரை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எரிபொருள் விலைகளை குறைப்பதற்கான சாத்தியக்கூறுகளை விரைவில் பரிசீலிக்க சம்பந்தப்பட்ட தரப்பினருடன் கலந்துரையாடல்கள் நடத்தப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். களுத்துறை கட்டுக்கரந்தவில் நேற்றைய தினம் இடம்பெற்ற கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் எரிபொருள் விலைகளை குறைப்பதற்கு சிறிது எடுக்கும் என தெரிவித்த ஜனாதிபதி இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் கடனை திரைசேரி உள்வாங்கிய பிறகு எரிபொருளுக்கு ஒரு பாரிய வரி விதிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். அதன்படி பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் சுமார் மூன்று பில்லியன் அமெரிக்க டாலர் கடனை திரைசேரி உள்வாங்கியுள்ளதாகவும் அந்த கடனை வசூலிப்பதற்காகவே எரிபொருளுக்கு வரி விதிக்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் கடனை அடைக்கும் வரையில் எரிபொருளுக்கான வரியை நீக்க முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் எரிபொருள் விலைகளை குறைப்பதற்காக கடன் செலுத்தும் காலத்தை விரைவில் நீட்டிப்பதற்கான சாத்தியக்கூறுகளை பரிசீலிக்க நிதியமைச்சு, பெட்ரோலிய கூட்டுத்தாபனம், இலங்கை வங்கி மற்றும் மக்கள் வங்கியுடன் கூட்டம் ஒன்றுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி அனுர மேலும் தெரிவித்துள்ளார். போலிக்கடவுச்சீட்டில் இலங்கைக்குள் பிரவேசிக்க முயன்ற இரண்டு ஆப்கானிஸ்தான் பயணிகள் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் குடிவரவு மற்றும் குடியகல்வு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது இன்று அதிகாலை மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகின்றது. கைது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி மூன்று வயதுடைய இருவர் கஜகஸ்தான் கடவுச்சீட்டுகளுடன் குவைத்திலிருந்து வந்துள்ளனர். பின்னர் குடிவரவு மற்றும் குடியகல்வு அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்ட சந்தேக நபர்களின் பயண ஆவணங்கள் மேலதிக ஆய்வுக்காக எல்லை கண்காணிப்பு பிரிவினரிடம் கையளிக்கப்பட்டுள்ளன. அதனைத் தொடர்ந்து அவர்களிடம் நடாத்திய விசாரணையில் சந்தேக நபர்கள் போலி கடவுச்சீட்டுடன் நாட்டிற்கு வருகை தந்துள்ளது தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் குறித்த சந்தேக நபர்களை கைது செய்த அதிகாரிகள் அவர்களை அதே விமானம் மூலம் குவைத்துக்கு நாடு கடத்த நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
தற்போது நிலவும் மழையுடனான காலநிலை காரணமாக நாடளாவிய ரீதியிலுள்ள ஐயாயிரத்து எழுநூற்றி முப்பத்தி எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த பதினாறாயிரத்து தொள்ளாயிரத்தி முப்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. கிழக்கு மாகாணத்திலே அதிகமானோர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த நிலையம் குறிப்பிட்டுள்ளது. இதன்படி குறித்த மாகாணத்தில் பதினான்காயிரத்து எண்ணூற்றி ஆறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் வடக்கு மாகாணத்தில் ஆயிரத்து நானூற்றி தொண்ணூற்றி ஆறு பேரும் வடமத்திய மாகாணத்தில் முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு பேரும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. தம்புள்ளை பிரதேசத்தில் வைத்து நபரொருவரிடம் இருந்து பெருந்தொகையான வெடிபொருட்கள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். தம்புள்ளை போலீசாருக்கு கிடைத்த தகவல் ஒன்றின் பிரகாரம் தம்புளுக்கம பிரதேசத்தில் மேற்கொள்ளப்பட்ட தேடுதல் ஒன்றின் போது இந்த வெடிபொருட்கள் மீட்கப்பட்டுள்ளது. டைனமைட் உள்ளடங்கிய ஜெல் குச்சிகள் எட்டும், டெட்டனேட்டர்கள் பத்தும், அமோனியா ஐநூறு கிராம் என்பனவே இவ்வாறு கைப்பற்றப்பட்டுள்ளன. சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேகத்தின் அடிப்படையில் தம்புளுக்கம பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதுடைய நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை தம்புள்ளை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். நாட்டில் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் மூவாயிரத்து நூற்றி எண்பத்தைந்து டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. அதன்படி மேல் மாகாணத்தில் ஆயிரத்து நானூற்றி நாற்பத்தி இரண்டு நோயாளர்களும், தென் மாகாணத்தில் முன்னூற்றி எழுபத்தி நான்கு நோயாளர்களும், கிழக்கு மாகாணத்தில் முன்னூற்றி பன்னிரண்டு நோயாளர்களும், மத்திய மாகாணத்தில் இருநூற்றி எண்பத்தி ஒரு நோயாளர்களும் பதிவாகியுள்ளனர். குறிப்பாக மேல் மாகாணத்திலே அதிகளவான நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் குறித்த காலகட்டத்தில் இருவர் டெங்கு நோயால் உயிரிழந்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதற்கிடையில் கடந்த ஆண்டு நாட்டில் நாற்பத்தி ஒன்பதாயிரத்து எண்ணூற்றி எண்பத்தி ஏழு டெங்கு நோயாளர்களும் இருபத்தி நான்கு டெங்கு இறப்புகளும் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.